இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஒரு பிக் சர்ப்ரைஸ் கோஸ் டு எங்கள் வீட்டுக்காரர் அப்படின்னு நான் நினச்சேன்.
வெளியிடப்பட்டுச்சு. இருந்தாலும் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் எட்டு லட்சம் அரசு அலுவலர்கள் அலுவலர்கள் ஆசிரியர்கள் பயன்பெறுவாங்க.
ஆனால் சர்ப்ரைஸ்னால் என்னானே தெரியாது இந்த சப்பி போட்ட மாங்கொட்டைக்கு. என்ன எப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா?
ரெண்டாவது அறிவிப்பு, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டு விழுக்காடு அகவிலைப்படியினை ஒன்றிய அரசு அலுவலர்களுக்கு உயர்த்தி வழங்கிட அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் மாநில அரசு பணியாளர்களுக்கும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் அகவிலைப்படி இரண்டு விழுக்காடு உயர்த்தி வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
போன டைம் நான் சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் நானாகவே எடுத்து எண்ணி யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டிருந்தேன். இந்த டைம் வந்து அதை எடுத்து இவர் கையில் கொடுத்து அதை எண்ணி பார்த்து வாங்குறப்போ ஒரு நல்ல சந்தோஷமாக இருக்கும், ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். நம்ம நினைத்தது ஒன்று, கடவுள் நினைப்பது ஒன்று அப்படிங்கிற மாதிரி எண்ணி பார்த்துட்டு, இதானா, இவ்வளோதானா, எப்படி இந்த காசெல்லாம் திருடுன, நான் கொடுக்காம உனக்கு எப்படி காசு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுச்சு.
இந்த அகவிலைப்படி உயர்வால் சுமார் பதினாறு லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவாங்க.
எனிவே இருந்துட்டு போகுது. போன வருஷம் ஏப்ரலுக்கு அப்புறம் இந்த வருஷம் ஏப்ரல் ஒன் இயரில் வந்து நான் எவ்வளோ காசு சேர்த்து வச்சுருக்கேன்னு என்னன்னா, கிட்டத்தட்ட நூறுரூவா நோட்டில் ஒரு மூவாயிரம், இரநூறுவா நோட்டில் ஒரு வந்து ஒரு ரெண்டாயிரம், ஐநூறுரூவா நோட்டில் வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா நான் சேர்த்து வச்சுருக்கேன்.
மூன்றாவது அறிவிப்பு, அரசு பணியாளர்
அப்புறம் அந்த பொ பொட்டு பொடிசல் ஐம்பது நூறு இது மாதிரி இருக்கிறதெல்லாம் கணக்கு பண்ணி ஓரளவுக்கு ஒரு முப்பதாயிரரூவா கிட்டக்க நான் வந்து சேர்த்து வச்சுருந்தேன்.
தற்போது இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். நான்காவது அறிவிப்பு, அரசு பணியாளர்களோட குழந்தைகள் உயர்கல்வி பயில்வதில் இந்த அரசு மிகுந்த அக்கறை கொண்டுள்ளது.
போன டைமோட இந்த டைம் வந்து ரொம்ப அதிகமான காசு தான். என்ன தான் நம்ம சேர்த்து வச்சுருந்து நம்ம எண்ணாலும் இந்த காசு கொடுத்தவங்களுக்கு தெரியாமல் நம்ம சேர்த்து வச்சுட்டு காசு கொடுத்தவங்கள்ட்டையே அந்த காசை கொடுத்து எண்ணும்போது ஒரு மாதம் சம்பளத்தை அசால்ட்டாக சேர்த்து வச்சுட்டியே பரவாயில்லையே அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ஒரு சந்தோஷம்தான்.
அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம் இந்த ஆண்டிலிருந்து தொழிற்கல்வி பயில ஒரு லட்சம் ரூபாயும், கலை மற்றும் அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் பயில ஐம்பதாயிரம் ரூபாய், அனைவருக்கும் மொத்தமாக ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும்.
போன டைம் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு இருபதாயிரரூபா இருந்தது. அதில் வந்து சோஃபா வாங்கினேன், அப்புறம் அதுக்கு கவர் வாங்கினேன். குழந்தைங்க ஆசைப்பட்டு கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காக.
ஆறாவது அறிவிப்பு, தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முன்னாள் கிராம படையமைப்பு உட்பட சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியதாரர்கள், அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அனைத்து குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பரிசு தொகை ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக இனி உயர்த்தி வழங்கப்படும்.
இந்த டைம் வந்து ஏதாவது நகையில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு தோணுது எனக்கு. ஏன்னா தங்கம் விலை அதிகமாக போயிட்டே இருக்குது, நம்மளுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது அப்படிங்கிறனால. நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு வெள்ளை சீட்டில் ஜனவரி வந்து இவ்வளோ சேவ் பண்ணுறோம், பிப்ரவரி இவ்வளோ சேவ் பண்ணுறோம், மார்ச் இவ்வளோ அப்படிங்கிறத எழுதி வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியுதா தெரியலையா அப்படிங்கிறது தெரியல. நான் பென்சிலில் தான் வச்சுக்குவேன். எப்படி சேவ் பண்ணுவேன்னா, ஒரு ஐம்பது ரூபா, இரநூறுவா, நூறுரூவா, அது மாதிரி ஒரு ஐநூறுரூவா இது மாதிரிலாம் கிடச்சிது அப்படின்னா, ஒரு நூறுரூவா நோட்டெலாம் ஐநூறுரூவா ஆக்குறதுக்காக ஒரு நாலு அஞ்சு டைம் சேர்ந்ததுக்கப்புறம் நூறுரூபா ஐநூறுரூபா வந்து நூறுரூவா தாளாக இருக்கிறத எங்கள் வீட்டுக்காரர் சேலரியில் வச்சுட்டு ஐநூறுரூவா நோட்டாக வச்சுக்குவேன்.
ஏழாவது அறிவிப்பு, ஓய்வூதியதாரர்கள் அவர்களது குடும்பத்தினரோடு பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட தற்போது வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் நான்காயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும்.
இது மாதிரி தான் ஒரு ஒரு மாதமும் நான் ஐநூறுரூவா அப்புறம் மளிகைக்கு வந்து இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு வாங்கிக்குவேன்.
ஓய்வு திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வு திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட ஒரு குழு அமைத்து அந்த குழு தனது அறிக்கையை மற்றும் பரிந்துரையை ஒன்பது மாதங்கள் மாதங்களுக்குள் சமர்ப்பிக்க ஆணையிடப்பட்டுள்ளது.
அதில் வந்து இப்போ ரெண்டாயிரரூபா வாங்குறேன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் மளிகை ஜாமாவோ ஏதாவது பொருட்கள் வாங்கிட்டு மிச்சம் இருக்க ஐநூறுரூவா அது மாதிரி மிச்சப்படுத்திக்குவேன். நான் சேர்த்து வைக்கிற காசை வந்து அனாவசியமாக நான் செலவு பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது எங்கள் வீட்டுக்கு தெரியும்.
பல்வேறு அரசு அலுவலர் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கையின் அடிப்படையில் இந்த குழு தனது அறிக்கையை மற்றும் பரிந்துரையை செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்படும்.
எப்போதுமே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வந்து சிக்கனமாக இருப்பாங்க, ஒருத்தர் வந்து ஓட்டகையாக இருப்பாங்க. எங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்கும் நூறுரூவா கொடுத்தோம்னா நூற்றம்பது ரூபா செலவு பண்ணிட்டு வரோம், ஐம்பது ரூபா கடனாவது வாங்கிட்டு வரோமே தவிர ஒரு இருபது ரூபா மிச்சம் கொண்டு வரணும் அப்படின்னு அது தெரியாது.
ஒன்பதாவது அறிவிப்பு, திருமணமான அரசு பெண் பணியாளர்களுக்கு மகப்பேறுக்காக.
எது எப்படியோ சம்பளம் வாங்கிட்டு வந்து பொம்பளை கையில் கொடுத்து வாங்குகிற ஆம்பளைங்களை வந்து ரொம்பவே குடும்பம் நல்லாயிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். இவ்வளோ காசு நான் சேர்த்து வச்சாலும் எல்லா க்ரெடிட்டும் கோஸ் டு எங்கள் வீட்டுக்காரர். இதில் போன டைம் சொன்ன காசெல்லாம் வந்து அவர்கிட்ட கேட்காமலே நான் ஒரு பொருள் வாங்கினப்ப ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, என்ன என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டார். இந்த டைம் சொல்லலான்னு பார்த்தா அதை வந்து பெருசாகவே எடுத்துக்கல. சரி, எனிவே எல்லா காசையும் எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம கிளம்பி எங்கே போகிறோம் அப்படின்னா, திருச்சியில் இருக்க கொங்கு தங்க மாளிகை. நாங்கள் கொங்கு தான் எங்களுக்கு ராசி. சின்ன கடை தான், ஆனால் வந்து வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு நகை எடுக்கிற அளவுக்கு எங்களுக்கு ராசியாக இருக்குது. இன்றைக்கி கோல்டோட ரேட்டு வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா. வெள்ளி வந்து நூற்றி பதினோரு ரூபா. இது மாதிரி தங்கமும் வெள்ளியும் விற்றுச்சுன்னா ஏழைபாழ வெள்ளியை கூட நினச்சி பார்க்க முடியாது போல். அந்த அளவுக்கு ரொம்ப ரேட்டு ஓவராக இருந்துச்சு. பசங்கள்லாம் எங்களால் நிற்க முடியாதும்மா, நீங்கள் போய் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. கடைசியாக நாங்கள் ரெண்டு கிராம் நகை எடுத்தோம். அது வந்து பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா. என்னம்மா முப்பதாயிரரூவா சேர்த்து வச்சு ஏன் இருபதாயிரத்துக்கு தான் நகை வாங்குறேன்னு கேட்காதீங்க. கொஞ்சம் ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும். அதுவும் இல்லாமல் இந்த மாதம் வந்து நாங்கள் டூரு திருப்பதி டூரு வந்து போட்டிருக்கனால அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு செலவாகும் அப்படிங்கிறதுக்காக அங்கிட்டு வந்து நாங்கள் அந்த காசை அப்படியே வச்சுருக்கோம். ஒரு வழியாக நகையெல்லாம் எடுத்துகிட்டு பில்லு போட்டு கையில் வாங்குறதுக்குள்ளே அப்பா அப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா தங்கம் விற்கிற விலைக்கு நம்மலாம் தங்கமும் வாங்க முடியாது, வெள்ளியும் வாங்க முடியாது. அப்படிங்கிறப்ப கடைக்குள்ளே போய் பார்க்குறப்ப இவங்கெல்லாம் காசு எங்கேப்பா வச்சுருப்பாங்க, காசு மரங்கிரம் வச்சுருப்பாங்களோ, இவ்வளோ பேர் வந்து நகை வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அட்சய திருதியைக்கு நான் ஏற்கனவே நகை வாங்கியிருக்கேன். இருந்தாலும் இந்த டைமும் நான் வாங்கி பார்க்குறேன். அப்பா மகாலட்சுமி தாயே, அம்மா வீட்டில் இருக்க சாமி எல்லார்ட்டையும் வேண்டிக்கிறேன், இதே மாதிரி வருஷம் வருஷம் நாங்கள் நகை வாங்கணும் அப்படின்னு வேண்டிட்டு எங்களுக்கு கிடச்ச காயின்ஸையும் வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டு அந்த நகையை கொடுக்குறப்ப அப்பா நம்ம சேர்த்து வச்ச பொருள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுறப்ப ரொம்பவே சந்தோஷம். இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம விநாயகரை ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு போகலான்ட்டு மலைக்கோட்டை விநாயகர் கோயிலுக்கும் போயாச்சு. மொத்தமாக ரெண்டு கிராம் தங்கத்தோட ரேட்டு வந்து பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா. அதாவது ஒரு பவுன் வந்து யோசிச்சு பாருங்கள், நாங்கள் காயின்ஸ் தான் வாங்கினால கம்மி. இது காயின்ஸ் இல்லாமல் நகையாக வாங்கும்போது செய்கூலி கிடையாது, ஆனால் சேதாரம் உண்டுங்கிறப்ப இருபத்தி ரெண்டாயிரரூவா வருது கா பவுனு. இது மாதிரி விற்றுச்சுன்னா ஒரு பொம்பளை பிள்ளை வச்சுருக்கவங்களே கஷ்டமே, ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளைங்க வச்சுருக்கலாம் யோசிக்கவே முடியல. எனிவே உங்களுக்கு கிடைக்கிற காசை கொஞ்சம் கொஞ்சமாக காயின்ஸாக வாங்கி சேர்த்து வச்சுக்கோங்க. பெண் குழந்தைங்களுக்கு நம்மளுக்கும் யூஸ் ஆகும். அப்புறம் கோயில் சாமி ம மலையெல்லாம் ஏறிட்டு ஒரு புளியோதரையை போட்டுட்டு முறுக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு சாரதாஸ் வந்து கொஞ்சம் ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஃபைனலி ரெண்டு மணி ஆயிடுச்சு. வயிறு கவா கவான்ச்சு. ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம வாங்கிட்டு வந்த தங்க நகையை பார்த்து சாமிக்கு, அதாவது பூஜை ரூமில் தான் எந்த பொருளையும் வைக்கணும், சாமிக்கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
வீட்டுக்காரருக்கு தெரியாமல் திருடி சேர்த்து வச்ச காசில் வாங்கின தங்க நகையாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அந்த அட்சய திருதி அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது.